மட்டும் மாட்டும், உனக்கே அர்ப்பணம் சிவான்னு அதையும் கொடுத்துருவாரு. அவரோட ஒரு நாள் வழக்கம் போல தன் வலையை எடுத்து கடல்ல வீசுவாரு. அன்னைக்கு அவரோட வலையில ஒரு தங்க மீன் மாட்டும். வைரம் வைடூரியம்னு பல மணிகள் பதித்த ஒரு தங்க மீன் சும்மா ஜொலிக்கும். கூட இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க. அதிபத்தா, இந்த ஒரு மீன் பல காசுகள் போகும், இனி காலத்துக்கும் நீ கஷ்டப்பட வேணாம்னு சொல்லுவாங்க. அதிபத்தர் அந்த மீனை கையில எடுப்பாரு. அவர் கையில இருக்கிறது ஒரு தங்க மீன் மட்டும் இல்ல, பணம் புகழ்னு வாழ போற நல்வாழ்க்கைக்கான சாவி, அவர் வறுமைக்கான தீர்வு, அவர் பசிக்கான உணவு. அதிபத்தர் அந்த பொன்மீனை பார்த்து, என்னை ஆளும் என் சிவனோட பொற்பாதங்கள்ல போய் சேர்ந்து தூக்கி போடுவாரு. இறைவன் அன்னையோட காட்சி கொடுப்பாரு. தன் திருத்தொண்டர் மரபுல அதிபத்த நாயனாரையும் சேர்த்துக்குவாரு. இன்னைக்கும் நாகப்பட்டினத்துல காயரோகண சுவாமி கோவில்ல சிவனுக்கு